நல்லதுக்கே காலமில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். நான் எங்கள் ஊரில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், கேளுங்க. ஒருத்தர் வந்து எங்கள் ஊரில் துணி தேய்க்கிறாரு. அவர் வந்து கடையை மூடிட்டு நைட்டு 10 மணிக்கு சைக்கிளில் வந்துட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ ஒரு கார், அது வந்து எங்கள் ஊரில் வந்து அந்த இடத்துல தான் எல்லா திருடு சம்பவங்களும் நடக்கும். அந்த இடத்துல கத்துனா கூட கேட்குறதுக்கு யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க. அது ஒரு பாலம். அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி உயரமான கரைங்க, அது வந்து இன்னும் உயரம் 10 அடி உயரம் இருக்கும். அந்த கார் வந்து யாரும் இல்லைன்னு ஸ்பீடாக வந்துருக்குறாங்க. சைக்கிளில் எந்த லைட்டும் இல்லாமல் ஒரு பாட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. வந்த வேகத்தில் அடிச்சிட்டாங்க. அது வந்து கீழே பருத்தி காடு. அப்படியே அந்த கரையை தாண்டி கீழே வந்துட்டார். ஆனால் யாரையும் அடிச்சிட்டோன்னு சொல்லி அவங்க அப்படியெல்லாம் போகல. அவங்க நிறுத்திட்டு கீழே பருத்தி காட்டில், நாங்களே வந்து எங்கள் ஊர் தான் அது, ஆனால் வந்து அந்த காட்டிலலாம் யாரும் இறங்கக்கூட முடியாது. அந்த மாதிரி அந்த கரையில் எப்படி இறங்குனாங்களோ, காரை திருப்பி நிறுத்தி லைட்டு போட்டு கீழே இறங்கி சைக்கிளையும் அந்த ஆளையும் எடுத்து சைக்கிளை வந்து மேலே வச்சு கட்டி அந்த ஆளை காரில் உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே கொண்டுட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டு இந்த மாதிரி தெரியாமல் அடிச்சிட்டாங்க, வண்டியிலேருந்து கீழே வந்துட்டார் அப்படின்னு, கரையிலேருந்து கீழே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு காசு ஒரு 10,000 ரூபாய் கையில் கொடுத்து சைக்கிள் சரி பண்ணிக்காங்க. சைக்கிளுக்கு எந்த அடியும் இல்லை, சும்மா அது கீழே அவுத்துக்குள்ளேயே மேலே விழுந்துருச்சு. அவர் மட்டும் கீழே கரையிலேருந்து விழுந்துட்டார், கொஞ்சம் முழங்காலுக்கு அடி, அதை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் உடனே அந்த ஆள் மயக்கம் போட்டு விழுவுற மாதிரி நடித்து அப்படி பண்ணி இப்படி பண்ணி 2 லட்ச ரூபா கொடுங்க, இல்லைன்னா கார் இங்கேருந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஆள் ஆளுக்கு சட்டம். அன்ன வரைக்கும் நல்லவராக நடித்து நல்லவராக இருந்த அந்த ஆள் கூட்டம் சேர்ந்த உடனே இப்போ 2 லட்ச ரூபா கொடுத்தா தான் நீங்கள் கார் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்தவங்க அண்ணனும் தம்பியும் சின்ன வயசு பசங்க தான், ஒன்றும் அவங்க ரொம்ப நல்லவங்க தான். அந்த கரையிலெல்லாம் இறங்கி பருத்தி காட்டிலேருந்து அவர் எடுத்து நைட்டு 10 மணிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க நினச்சிருந்தா அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். சரிங்க அந்த 10,000 ரூபாய் கொடுங்க, நான் உங்களுக்கு 2 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த 10,000 ரூபாய் வாங்கிட்டு உங்களால் ஆனதை பார்த்துக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் சண்டையோ சண்டை, இன்னொரு 10,000 ரூபா கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பாங்க, நான் வாங்கிட்டு கம்முன்னு இருந்திருப்பேன், நீங்கள்லாம் கூட்டம் கூட்டி தான் கெடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் கத்தி, அப்புறம் எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு நானாக வேண்டான்னு நீ கேட்டு வாங்குறது அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சொல்லுங்கள், நல்லதுக்கு என்ன காலம் இருக்குது?